குருவே சரணம். Sree Kanchi Periyavarin Ponmozhigal. அன்னதானத்தின் சிறப்பு. நேராக உயிரோடு உடம்பை சேர்த்து வைப்பதும் ரட்சிப்பதும் அன்னம்தான். அதனால் தான் உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோரே என்று சொல்லியிருக்கிறது. மணிமேகலையில் இப்படி அன்னதான விசேஷத்தை சொல்லியிருக்கிறது. மணிமேகலைக்கு காஞ்சியில் அட்சய பாத்திரம் கிடைத்து அவள் அதை வைத்துக்கொண்டு சகல ஜனங்களின் பசிப்பிணியையும் போக்கினாள். இதற்கு அநேக யுகங்கள் முந்தியே இதே காஞ்சிபுரத்தில் சாட்சாத் அம்பாளும் இதே அன்னதானத்தை பண்ணியிருக்கிறாள். ஜெகன்மாதா இங்கே இருநாழி நெல் கொண்டு எண்ணான்கு அறம் இயற்றினார் என்று சொல்லியிருக்கிறது. இங்கே அன்னபூரணிக்கு சந்நிதி இருக்கிறது. திருவையாற்றிலும் அம்பாள் தர்ம சம்வர்த்தினியாக அறம் வளர்த்த நாயகியாக இருக்கிறாள்.